நமஸ்காரம். tirupavai paasuram 22. அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தோம். கிங்கிணி வாய்ச்செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுகச் சிறதே எம்மேல் விழியாயோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய்.
மாணிக்க வாசகனாரின் திருவெண்பாவை பதிகம் 22. திருச்சிற்றம்பலம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது. உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக் கடிமலர் மலர மற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அரு பதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே அலை கடலே பள்ளி எழுந்தருளாயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாம் இப்பொழுது இந்த லைட் ஆஃப் Sri Aurobindo ரெண்டு இந்த அற்புதமான ஸ்பிரிச்சுவல் லைட்டை ஒரு ஆன்மாக்கு கொடுக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. இந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் இருக்கக்கூடிய ஒரு காமனான ஃபேக்டர் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, how to reach the divine from outer to inner. உள்ளிருந்து நாம் எப்படி உள்ளுறையும் இறைவனை அடைவது, அதற்கு ஆதாரமாக வெளியில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அதற்கு எப்படி கை கொடுக்கின்றது. ஸோ இப்போ அரவிந்தர் சொல்கிற ஃபஸ்ட்டு வார்த்தை, the path of truth ரிதஸ்ய பந்த சாதுய is சுக அனிரிக்ஷர. அதாவது there are no pitfalls or precipice in the road, for it is the road of Aditya, the children of light and infinity, sons of Aditi, the infinite nature, brothers of Surya, to whom belong the revealed knowledge and divine illumination. So Aditya அப்படிங்கிறவர் இருக்கும் பொழுது பாதையில் எவ்விதமான தடங்களும் எந்த ஒரு பிட்ஃபாலும் இருக்காது, அதாவது தடைகள் எதுவும் இருக்காது. அப்போ அவங்க யார் அந்த ஆதித்யா அப்படின்னா, the children of light and infinity. So அவங்க வந்து ஒளி குழந்தைகள், அதாவது நம்ம சன் ஐடு சில்ட்ரன் அப்படின்னு சாவித்திரியில் சொல்லியிருப்பாரு, அந்த அவர்களுடைய புரோட்டோடைப் இவங்க.
சன்ஸ் ஆஃப் அதித்தி, அதாவது தெய்வ அன்னையின் குழந்தைகள், the infinite nature, brothers of Surya. So சூரியன் அவர்களுடைய இவங்க கூட பிறந்தவங்க மாதிரி. டு ஹூம் பிலாங்ஸ், யாருக்கு என்ன அவங்கள சூர்யா, ஆதித்யா, அதித்தி இவங்கெல்லாம் எதை குறிக்கிறாங்க? Revealed knowledge and divine illumination. So ஞானம் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஞானத்தை புரிந்தவர்களாக, எப்படி ஸ்ரீ ஆண்டாள் ஞானத்தை புரிந்து அவங்க வந்து தெய்வம், ஆனாலும் மனித பிறப்பில் வந்து வராங்க. எப்போ ஒரு நாம் மனித வடிவில் வந்து கடவுளர் வராங்களோ அது ஒரு மாயையில் தன்னை மறைத்து கொள்கிறார்கள். தாங்க யாருன்னே காட்டிக்காதபடி அவர்களுடைய வேலை சரியாக போகணும். அதுக்காக அவங்க எந்த விதத்திலும் எந்த வித மாயையிலும் அவங்க வந்து மாயையில் இருந்தாலும் மாயையில் மாட்டிக்காமல் அவங்களோட பாதையில் அழகாக போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரிவீல்டு நாலேஜ் தான், அதாவது என்ன விஷயம், இந்த ஆன்மா எதை நோக்கி எதுக்கு பிறக்கிறோம் அப்படிங்கிற ஞானத்தை தெரிந்தவர்களாக டிவைன் இலுமினேஷன், ஒரு ஒளிர்வு கிடைக்கிது. இப்போ நம்ம ஒரு சமையல் பண்ணிகிட்டே இருக்கிறோம், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஆட் பண்ணலன்னா நமக்கு வந்து நல்லா இருக்காதுன்னு சொல்லும் போது அந்த பொருள் வீட்டில் இல்லை, வாங்கிட்டு வரணும், யாரும் இல்லை. சடனாக யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு வரவங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே, நான் இந்த கடைக்கு போனேன், இது பார்த்தேன், சரி உனக்கு தேவையாக இருக்குமோ அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லும் போது நமக்குள்ள ஒரு பிரவாகமான ஒரு பிரகாசம் எரியும் பாருங்க, ஒரு இலுமினேஷன். அது வந்து தெய்வத்தை உணர்ந்த போது ஒரு இலுமினேஷன் கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும்? அதுதான் அந்த உணர்வு. அது எப்படி வந்து அபிராமி அந்தாதி எழுதுறதுக்கு முன்னாடி அவர் பட்டர் பிரான் கடவுள் அம்பாள் வந்து எப்படி அந்த நிலாவை வந்து அவருக்கு சாதகமாக வந்து காமிச்சாங்க. அப்போ அவருக்கு என்ன ஒரு உணர்வு ஏற்பட்டது? தெய்வத்துடைய அந்த ஒளிர்வு உள்ளத்தில் ஏற்பட்டது. இதெல்லாம் தான் ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு ஊட்டச்சத்து மிக்க விஷயங்கள், நமக்கு ஒரு புரிதல் கிடைப்பது. அடுத்தது அஃபாரிசம்ஸ். பகவானுடைய அஃபாரிசம்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். My lover took away my robe of sin and let it fall, and rejoicing, then he plucked at my robe of virtue, but I was ashamed and alarmed and prevented him. It was not till he wrested it from me by force that I saw how my soul had been hidden from me.
Let us drop our robe of virtue so that we may be ready for the truth. 22nd April 1970. Mother வந்து மதர் கிட்ட அரவிந்தர் எழுதின அந்த அஃபாரிசம்ஸை வந்து எப்படி சூக்தாஸ்ன்னு நம்ம சூத்ராஸ்ன்னு சொல்கிறோமே, அந்த சூத்ராஸ் அது மாதிரி எழுதியிருக்கார் பகவான். அதை பற்றின விளக்கத்தை கேட்டிருக்கும் போது பதில் அவங்க இப்படி கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று இது நம்ம பார்க்குறோம், கிருஷ்ணர் வந்து இந்த கோபியர்களுடைய வஸ்திரத்தெல்லாம் எடுக்கிறாரு, எடுத்து வச்சுக்கிறாரு. அப்போ இந்த பெண்கள் வந்து நாணி கூனி குறுகி வந்து அதை கொடுத்துடணும்னு அப்படி பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாரு, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், கேள்விப்பட்ட விஷயம், நமக்குள்ளே இருக்கிற அந்த பாவங்களை அவர் இது போன்ற துணியை எடுத்து வஸ்திரத்தை எடுத்து வச்சு நம்மளுடைய பாவங்களை நீக்குகிறார். ஆனால் அப்போது நம்ம என்ன ஆகுது, அந்த கோபியர்கள் அப்புறம் அவர் கொடுத்ததுக்கப்புறம் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்கல்ல. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, எப்படி அந்த பாவம் கீழே விழும்போது நம்ம மனசு சந்தோஷப்படுதோ அதே மாதிரி நம்மளுடைய நல்ல விஷயங்களும் நம்ம விட்டு போகும்போது இதே போல் நாம் சந்தோஷப்படணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவர் பகவான் சொல்கிறார். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், நல்லது நல்லது நல்லது, கடவுளுடைய பார்வையில் ஆன்மாவோடைய பார்வையில் இது நல்லது இது கெட்டதுன்னு கிடையாது. அதுக்கு எல்லாமே ஒன்று தான். எது நம்முடைய பார்வையில் வந்தால் இது தவறு அநியாயம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, கடவுளோட பார்வையில் அது வேற. இப்போ நமக்கு ஒரு கதை தெரியும், ராமர் காட்டுக்கு போனார், லக்ஷ்மணர் கூட இருக்கார், ராவணன் தூக்கிட்டு போயிடுறாங்க சீதாவை. ஸோ இப்போ நமக்கு இதை முந்தைய கதை இப்போ பரவாயில்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ராமர் இவர் ராவணன் யார் அப்படின்னு பார்த்தா நாராயணனுடைய வாயிற்காப்பவன். அப்போது அவருக்கு தெரியும் இவர் வந்து ஒரு தப்பு பண்ணதுனால கீழே போய் மனுஷனாக பிறந்து அந்த பாவத்தை கரைக்கிறாரு. அப்போ அந்த பாவத்தை கரைக்கணுங்கிறதுக்காக அவர் ஒரு அசுரனாக வந்து பிறக்கிறாரு. ஏன் அசுரனாக பிறக்கிறாருன்னா, மேலே வந்து அந்த கோலோகம், அந்த பரமபதம் இருக்கிற இடம் எப்படி இருக்கணும், அப்படி ஒரு ஒளி நிறைந்த, ஒரு துளி கூட ஒரு ஃபால்ஸ்ஹுட் வந்து இருக்கக்கூடாது. ஒரு ஒளி நம்ம பார்க்குறோம், எப்படி நாராயணன் இருக்கிறாருன்னு பார்த்துட்டு வரோம். அந்த இடத்துல இருக்கிறவங்க, கடவுள்கிட்ட இருக்கிறவங்க எப்படி இருக்கணும், அவங்க கூட வாழ்கிறவங்க, அவங்களுக்காக வாயிலில் வந்து வாசலில் வந்து வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் அந்த வீட்டு வாசலில் வேலைக்கு இருக்கிறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அதே மாதிரியான குணங்கள் வந்து இல்லை அப்படின்னா அது ஒரு அசுர குணமாக தான் இருக்கும். அப்போ அதுக்கான வந்து பிரதிபலனை அந்த ஜீவன் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் நியதி. ஸோ இப்போ இப்படி வரும்பொழுது அவர் கடவுளுக்கு தெரியும், அவர் மானிடனா ராமரா வரும்பொழுது இந்த இவர் தான் ராவணன் தான் நம்மளுடைய ஜெய விஜயாலாம் வந்து அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சாலும் மனித ரூபத்தில் வரும்போது அவர் செய்கிறார். ஸோ இப்போ அவரோட பார்வை நாராயணனா பார்த்தா இது தவறா, இது எவ்வளோ பெரிய பாவம் அப்படிங்கிறதுலாம் அதை தாண்டி அவருடைய விஷயத்திற்கு பகவான் அவதார் எடுக்கும் பொழுது ஒரு நிகழ்வு நடக்கணும், அதுக்கு இவருடைய பங்களிப்பு பெரிதளவில் இருக்குது. ஸோ இப்படி தான் நம்ம வந்து எப்படி நமக்கு ஒரு விஷயத்தை பற்றி முழு ஞானமும் இல்லையோ அதை பற்றி நம்ம சரி தவறுன்னு பேசுகிறதுக்கு நாம் தகுதி கிடையாது. அதே நேரத்தில் அதை அந்த மாதிரி விஷயங்களை விட்டு கொடுக்குற பக்குவமும் நமக்கு இருக்கணும். இது தப்பாக இருக்குமான்னு இருக்காத, கடவுளுடைய பார்வையில் எது எப்படி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அப்போ அவங்க சொல்கிறாரு, பாவம் எல்லாத்தையும் விடணும் அப்படின்னா அதே நேரத்தில் இப்படி தான் நான் பூஜை புனஸ்காரம் பண்ணுவேன், நான் இப்படி தான் வாழ்வேன், நான் இப்படி தான் இருப்பேன், பெண்ணா இப்படி தான் இருக்கணும், ஆண்னா இப்படி தான் இருக்கணும்னு ஒரு போட்டு இன்னொருத்தரை வந்து அடிமைப்படுத்துகிற மாதிரி ஒரு போட்டு அவங்கள புழுக்கம் பண்ணுற மாதிரி எல்லா விஷயம் நடக்கும்போது we have to get liberated. அதை தான் இந்த விடுதலை, லிபரேஷன் அப்படிங்கிறது. ஆன்மா வந்து ஆன்மாவின் பார்வையில் அது வந்து எந்த ஒரு செயலையும் உள்ளிருக்கக்கூடிய கடவுள் நடத்த வைக்கும்போது அது நடக்கும். அது நடக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் இங்கே நமக்கு இந்த அஃபாரிசமில் தெரியும். ஏன் இதெல்லாம்னா இதெல்லாம் தான் இந்த பாடலில் இருக்குது, நம்ம அதை தான் பார்த்துட்டு வரோம். ஸோ நல்லது அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம வந்து விடுறதுக்கு தயாராக இருக்கணும். அருளுடைமை, அருள் உடைமை அப்படிங்கிறது திருக்குறளில் ஒரு பெரிய ஒரு அதிகாரம், ஒரு ஃபுல் கேண்டோ இருக்குது. என்னன்னா கடவுளை பற்றி, அருள் என்றால் கடவுளுடைய பேரு, அதாவது கடவுளுடைய ஆசிர்வாதம். அருளாகிய செல்வமே செல்வத்துள் எல்லாம் சிறந்த செல்வம், பொருள்களாகிய பிறவகை செல்வங்கள் எல்லாம் இழிந்தவரிடத்திலும் உள்ளனவே. ஸோ பணம்ன்றது எல்லாத்துக்கிட்டேயும் தான் இருக்குது. இப்போ மதர் சொல்லியிருக்காங்க, அரவிந்தர் சொல்லியிருக்காரு. கடைசியாக வந்து பணத்தை மகாலட்சுமியை வந்து எப்படி வந்து அசுரர்கள் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்களோ அது போல் வந்து இப்போ பொக்கிஷமாக இருக்கக்கூடிய அந்த செல்வம் வந்து ஒரு பெரிய ராட்சத பாம்பின் கீழ் தான் அது வந்து இருக்குது. அதுகிட்ட போகவே முடியாது. ஏன்னா என்னைக்கு செக்ஸு அப்படிங்கிற ஒரு விஷயம் மனிதர்களுடைய மனதிலேருந்து விலகுதோ அப்போ தான் அதுக்கு விடுதலை இருக்குது. அப்போது இதன் மூலம் இந்த விஷயம் வந்து ஒரு கொச்சையாக இன்றைய சமூக ஊடகத்தில் வந்து வெளிப்பட்டு இன்றைக்கு பெண்களுக்கு வந்து பெண்கள் ஒரு பக்கம் பெரிய அளவில் தான் பெரிய ஹீரோயின் அப்படிங்கிற லெவலில் வந்து தங்களுடைய ஆடைகளை குறைத்து குறைத்து போட்டுக்கிட்டு என்னெல்லாம் ஸ்டைல் புக்லேயோ இல்லை டிவியில் பார்க்குறோமோ அதே ஸ்டைல் பண்ணிக்கிறது இருக்குது. அது எந்த விஷயத்தை கொண்டு போய் விடுது? இன்னைக்கு சமூக விஷயங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகுது. ஸோ இதெல்லாம் வந்து செல்வம், இதுக்கான இதை தேடிட்டு போகிற செல்வம் வந்து செல்வம் இல்லை. கடவுளை மனதில் வச்சுட்டு அவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை அவர் நாம் சந்தோஷமாக வாழ்வது தான் உயர்ந்த செல்வம் அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தை. இதுவும் இந்த பாடலில் நம்ம இப்போ பார்த்தோம்னா தெரியும். அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின்று நின் பள்ளி கட்டிற்கீழ் அப்படின்னா பங்கமாய்னா நம்மளோட எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்த்தோம், சின்ன எல்லாத்தையும் விடணும், நல்லதையும் விடணும். அந்த மாதிரி பங்கப்பட்டு போகிறோன்றோமே, அது மாதிரி கடவுள் முன்னாடி நிதர்சனமாக நாம் இருந்தால் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல செங்கன் சிறு சிறிதே எம் மேல் விழியாவோ. அப்போ என்ன நடக்குது? அவர்கிட்ட நம்ம ஒப்படைக்கும் பொழுது மெதுவாக உடனே ஆஹா வந்துட்டியா உனக்கு புரிஞ்சிடுச்சான்னு சொல்லலை, மெதுவாக வாய் திறந்து சிரிக்கிறார். திங்களும் ஆதித்தனும் எழுந்தார் போல. இப்போ நம்ம ஆதித்தன்னா யாருன்னு பார்த்தோம். அந்த பாதையில் ஒளியை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பொசிஷனில் இருக்கக்கூடிய தெய்வங்கள். ஆம் கண் இரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தாலோர் எம்பாவாய். ஸோ நாங்கள் சாபமாக வாங்கி வச்சிருக்கிற பல அருள் அப்படி இல்லாத பிற ஆசைகள் எல்லாவற்றையும் அதில் மாட்டி இழிவுபட்டு இருந்து இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உங்களை நோக்கும்பொழுது எங்களை சுத்திகரிக்க வேண்டும். இதுதான் பாசுரம். அடுத்து திருப்பள்ளி எழுச்சியில அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய், அதாவது சூரியன், அருணை அப்படி என்றால் சூரியன், நெருப்பு, எதை வேணால் நம்ம சொல்லலாம். அவங்க இருக்கிற திசை வரும்பொழுது அந்த ஒளி வரும்பொழுது இருள் போகுது. ஸோ அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணை. இங்கே இந்த விஷயம் என்னன்னா, எவ்வளோதான் நம்ம ஒழுங்காக பார்த்து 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 நம்ம போனாலும் சரணாகதி அடையாமல் கடவுளை நாம் கூப்பிடாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அவரை அழைத்தால்தான் இத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு மார்க்கம் கிடைக்குமே தவிர, நம்ம பண்ணிட்டே தானே இருக்கிறோன்ற அந்த உணர்வுல வந்து கடவுளை அடையவே முடியாது. அவர் கண்ணை மெதுவாக திறக்கிற மாதிரி காமிச்சாலும் கூட அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். எந்த அளவுக்கு அவரை நாம் இத்தனை கஷ்டங்களையும் நினைக்கிறோங்கிறது தான் இங்கே விஷயம். ஸோ கருணையின் சூரியன் எழவெழ நயனக்கடிமலர் மலர்மற்று அண்ணல் அங்கனாம் திரள் நிறையறு பதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை சிவபெருமானே அருள் நிதி தர வரும். எங்களுக்கு அருளை தான் நீ வந்து பணமாக பொக்கிஷமாக பொருளாக கொடுக்கணும். அருளுடைய நிதி தான் வேணும், மற்ற பொருள் நிதி எங்களுக்கு வேண்டாம். ஆனந்த மலையே அலைக்கடலே. ஸோ ஆனந்த மலை பிளிஸ்ஸு மலை அப்படின்னு சொல்லும் போது ஒரு இந்த கடவுளை அடையிற பாதையில் வந்து மலை தடுக்கிற மாதிரி நம்மளுடைய கர்மாக்கள் தடுத்து தடுத்து நிறுத்தி வச்சிருக்கும். அதை எல்லாத்தையும் உடைச்சு அப்படியே அந்த அலைக்கடலை நம்ம வந்து சிவ கந்த புராணத்தில் வந்து எப்படி வந்து சூரசம்ஹாரம் பண்ணுறது, கவிஞ மலையை வந்து அந்த ராட்சசனுக்கு இடத்த அடையிறதுக்கு முன்னாடி தேவர்களை அடைச்சி வச்சிருப்பான். அவனை காப்பாற்றுறதுக்கு முன்னாடி நடுவில் கவிஞ்ச மலைன்னு ஒன்று இருக்கும். அந்த மலையை உடைக்காம அந்த பாற்கடலை வந்து பார்க்க முடியாது, அந்த கடலில் இருக்கக்கூடிய இடத்தை அடைய முடியாது. ஸோ இது போல் இந்த மலையை உடைத்தால்தான் அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. நமக்குள்ள நிதர்சனமாக அலைகள் இல்லாமல் இங்கே அலைக்கடலேன்ற அந்த அலையெல்லாம் ஆழத்தில் போக போக அலை இல்லாத பள்ளி எழுந்தருளாயேன்னா ஆழத்தில் அமைதியும் மேலே வந்து அலை இருந்தாலும் கூட அந்த அலை எப்படி இருக்குதான், அவர் இருக்கும் பொழுது அந்த அலையிலும் நாம் அழகாக எல்லாவற்றையும் எதிர்கொண்டு செல்லக்கூடிய தைரியத்தை, மலை போன்ற தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல். ஸோ இது இன்றைக்குரிய பாடல். ஸோ நமக்கு வாழ்க்கையில் கடவுள் ரொம்ப முக்கியம். எந்த விஷயமும் அதற்கு பின்னாடி தான். முதல் இந்த ஆன்மாக்குள்ள வந்து இறைவன் அமர்ந்திருக்கார், அதை புரிஞ்சுக்கணும். அவரை இருள வச்சிருக்கோம், அவரை வெளியில கொண்டு வர்றது தான் இந்த light of Sri Aurobindo Margazhi Tapasya. நன்றி, நாளை பார்க்கலாம்.